வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக சட்டசபையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டம் கடந்த ஜனவரி ஆறாம் தேதி கவர்னர் உரையுடன் தொடங்கியது. தொடக்கத்தில் தேசிய கீதம் பாடப்படாததை காரணம் காட்டி உரையை வாசிக்காமல் கவர்னர் ஆர் என் ரவி சட்டசபையிலிருந்து வெளியேறினார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் tamilnadu அமைச்சரவை இன்று கூடுகிறது. தமிழக மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயை பறித்து வேறு மாநிலங்களுக்கு அளித்துள்ளனர் என மத்திய அரசு மீது முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் சொல்லிவிட்டு தமிழகத்தை அதோடு விட்டுவிட்டார் என அமைச்சர் மகேஷ் பேசியுள்ளார். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது அத்திக்கடவு அவிநாசி இரண்டாவது திட்டம் நிறைவேற்றப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் அதிமுக மீது களங்கம் ஏற்படுத்தி அவதூறு பரப்பியதாகவும் இதற்காக மன்னிப்பு கோர வேண்டும் என்று வலியுறுத்தி மதுரை ஆட்சியருக்கு அதிமுக சார்பில் வழக்கறிஞர்கள் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினான்கு பேருக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து கிளிநொச்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனிமுருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. இதனையொட்டி பழனிமுருகன் கோவிலில் பக்தர்கள் அலைமோதுவதால் மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கொங்கு மண்டலத்தில் உள்ள சிவன் தலங்களில் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டு பழமையானது பேரூர் பட்டீஸ்வரர் கோவில். வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலின் கும்பாபிஷேக விழா இன்று காலை ஒன்பது பதினைந்து மணியிலிருந்து பத்து பதினைந்து மணிக்குள் நடக்கிறது. இதனையொட்டி கோவையில் போக்குவரத்து மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். சிறுநீரக கல் முதல் வெள்ளைப்படுதல் வரை முள்ளங்கி உதவி செய்வதாக சித்த மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பள்ளி குழந்தைகள் முதல் மூதாட்டிகள் வரை பாலியல் கொடுமையால் பாதிக்கப்படுகின்றனர் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா குற்றம் சாட்டியுள்ளார். ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட ஆம் ஆத்மி கட்சியின் முக்கிய தலைவர்கள் தேர்தலில் தோல்வியுற்ற நிலையில் ஆதிஷி மட்டும் தனது வெற்றியை ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. சுகாதார நாப்கின்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என திமுக எம்பி கனிமொழி எழுப்பிய கேள்விக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது என மத்திய இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் பதிலளித்துள்ளார். அனைத்து மதசார்பற்ற கட்சிகளும் மதசார்பின்மை மற்றும் மக்கள் ஒற்றுமை காப்பதில் உறுதியுடன் செயல்பட்டு அனைத்து மக்களின் வழிபாட்டு உரிமையை பாதுகாப்போம் என திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அறிவித்துள்ளன. ரூபாய் ஒரு கோடியும் கொடுக்கவில்லை, அரசு வேலையும் தரவில்லை என்று மறைந்த அரசு மருத்துவர் லட்சுமி நரசிம்மன் மனைவி அனுராதா குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவிலேயே கடனாளி மாநிலம் தமிழகம்தான் என்று எச் ராஜா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் செயல்படுத்தப்படாத திட்டத்திற்கு மத்திய அரசு எவ்வாறு நிதி வழங்கும் என முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். விவசாயிகளின் கஷ்டம் தெரியாதவர் முதல்வர் ஸ்டாலின் அதிமுக அரசு கொண்டு வந்த திட்டங்களை கிடப்பில் போட்டுள்ளார் என அன்னூரில் முன்னாள் முதல்வர் பழனிசாமி பேசியுள்ளார். டெல்லி போல் தமிழகத்திலும் ஊழலாட்சி அகற்றப்பட்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தாமரை மலரும் என தமிழக பாஜக மூத்த தலைவர் சரத்குமார் தெரிவித்துள்ளார்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் அதிமுகவை களங்கப்படுத்தி அறிக்கை வெளியிட்டதாக கூறி மதுரை கலெக்டர் சங்கீதாவுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக திருப்பரங்குன்றம் அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தெரிவித்துள்ளார். பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள சிறுவர்கள் ஆன்லைன் விளையாட்டில் ஈடுபட தடை. சிறார்கள் வெற்றி என்ற இலக்குடன் ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடவும், மற்ற வயதினர் நள்ளிரவு பனிரெண்டு மணியிலிருந்து அதிகாலை ஐந்து மணி வரை விளையாடவும் தடை விதித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. புற்றுநோய் பாதிப்பை குறித்த நேரத்தில் தெரியப்படுத்தாமல் இரண்டு அறுவை சிகிச்சை செய்து பெண் உயிரிழக்க காரணமான டாக்டரின் பெயரை மாநில மருத்துவ பதிவேட்டிலிருந்து நீக்கி tamilnadu மருத்துவ கவுன்சில் உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் சில்லறை கடைகள் வாயிலாக மது வகைகளை விற்கின்ற நிலையில் டாஸ்மாக் கடைகளுக்கு நாளை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மின் கொள்முதல் விபரம் மக்களுக்கு தெரிவிக்குமா மின்சார வாரியம் என்ற கேள்வி எழும்பிய நிலையில் தமிழக மின் நுகர்வு தினமும் சராசரியாக பதினாறாயிரம் மெகாவாட்டாக உள்ளது. இதை பூர்த்தி செய்யும் அளவுக்கு மின் வாரியத்தின் சொந்த மின் நிலையங்களிலிருந்து மின்சாரம் கிடைக்கவில்லை. அதனால் மத்திய அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரம் வாங்கப்படுகிறது. கோடை காலத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏரிகளை புனரமைக்கும் திட்டத்திற்கு நிதியை எதிர்பார்த்து நீர்வளத்துறையினர் காத்திருக்கின்றனர். முதலீட்டாளர்களுக்கு அதிக வட்டி தருவதாக கூறி பதினெட்டு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்த நிதி நிறுவனத்தின் இயக்குநருக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதித்து எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசு தமிழகத்துக்கு நிதி வழங்காமல் தொடர்ந்து நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது என்று தமிழக அரசு சட்டப்பேரவைத் தலைவர் எம் அப்பாவு தெரிவித்துள்ளார். தைப்பூச திருவிழாவையொட்டி கோவை பொள்ளாச்சியிலிருந்து பழனிக்கு இருநூற்று ஐம்பத்து ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. பெருநிறுவன சமூக பொறுப்பு நிதியின் பேரில் ரூபாய் முப்பத்து நான்கு லட்சம் மோசடி செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் கேரள உயர்நீதிமன்ற நீதிபதி சி என் ராமச்சந்திரன் நாயர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகம் மாறியுள்ள நிலையில் சட்டம் ஒழுங்கை காக்க முதல்வர் இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஹெச் எம் பி வி தொற்றை கண்டறியும் ஆர் டி பி சி ஆர் உபகரணங்களை தர பரிசோதனைக்குட்படுத்துவதற்கான வரைவு வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பன்னிரண்டு வயது சிறுமிக்கு அறுபத்தைந்து வயது பாலியல் குற்றவாளி நூற்று மூன்று ஆண்டுகளுக்கு நிரந்தர சிறை துணிந்து களமாடி பெற்றோர் சாதித்தனர். சிகிச்சையில் அலட்சியத்துடன் விதிகளுக்கு புறம்பாகவும் செயல்பட்ட மருத்துவரின் பதிவு உரிமத்தை ஆறு மாதங்களுக்கு ரத்து செய்து மருத்துவ கவுன்சில் நடவடிக்கை எடுத்துள்ளது. மத்திய நிதிநிலை அறிக்கையில் அறிவித்துள்ள வேலைவாய்ப்பு திட்டங்களை மத்திய அரசு உடனே செயல்படுத்த வேண்டுமென முன்னாள் மத்திய வருவாய்த்துறை செயலர் எம் ஆர் சிவராமன் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் படித்து வரும் இருபத்தி மூன்று வயது மாணவி பகுதி நேர வேலைக்காக ஓலக்கூர் பகுதியில் உள்ள தனியார் கம்பெனியில் விண்ணப்பித்திருந்தார். அந்த மனுவில் மாணவி தன்னுடைய செல் நம்பரை பதிவு செய்திருந்தார். இதனை வைத்து கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தனியார் ஊழியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திமுக நிறைவேற்றிய வாக்குறுதிகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக மாணவர்களுக்கு உரிய ரூபாய் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடியை பறித்து வேறு மாநிலங்களுக்கு மத்திய பாஜக அரசு அளித்துள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். மதவெறி சக்திகளின் சூழ்ச்சிகளை முறியடித்து மதவெறி அமைப்புகளை தமிழக மக்கள் முழுமையாக புறக்கணிக்க வேண்டுமென மதச்சார்பற்ற கட்சிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளன.
போக்குவரத்து கழகங்களில் தனியார் மய கொள்கையை கண்டித்து தமிழகம் முழுவதும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளனர். தமிழகத்தில் பெண்கள் சுதந்திரமாக நடமாடும் நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் முப்பத்தி எட்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி மின்வாரிய தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநராக ஜே ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோல் சுகாதாரத்துறை செயலராக இருந்த சுப்ரியா சாஹூ உள்ளிட்டோரும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். திமுக ஆட்சியில் தமிழகத்தின் கடன் சுமை இரட்டிப்பாகியுள்ளது என்று பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா தெரிவித்துள்ளார். பொன்பாடி புத்தூர் இடையிலான ரயில்வே வழித்தடத்தில் தானியங்கி சிக்னல் அமைப்பு செயல்பாட்டுக்கு வந்தது. இதன் மூலம் ஒரே நேரத்தில் முப்பது ரயில்களை கையாள முடியும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள முக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார், வயது ஐம்பத்தி ஏழு, சித்தா டாக்டர். இவர் பைங்குளம் சந்திப்பில் சித்தா மருத்துவமனை நடத்தி வந்தார். இவருக்கு மனைவியும் ஆதர்ஷ் என்ற மகனும் உள்ளனர். ஆதர்ஷ் தற்போது பிஎச்பிஎம்எஸ் படிப்பு முடித்து தந்தையின் மருத்துவமனையிலே டாக்டராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடன் தொல்லையால் விபரீத முடிவெடுத்து டாக்டர் விஜயகுமார் விஷ மாத்திரை தின்று தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சீமான் வலியுறுத்தியுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தலைமையை ஏற்கும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி என்று தமிழக வெற்றிக் கழகம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்ய போரில் அந்நாட்டு இராணுவத்தில் சேர்ந்த இந்தியர்களில் பதினாறு பேரை காணவில்லை என ரஷ்யா தெரிவித்துள்ளதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார். மதுரை தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பக்தர்கள் தட்டில் போடும் காணிக்கையை அர்ச்சகர்கள் எடுக்கக்கூடாது, அவற்றை உண்டியலில் செலுத்த வேண்டும் என்று கோவில் செயலர் அலுவலர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். மக்களை சந்திக்க யோசிக்கும் எடப்பாடி கே பழனிசாமி ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் கருத்து சொல்வது கூடாது என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். டெல்லி சட்டசபை தேர்தல் மூலம் ராகுல் காந்தி தலைவராக தகுதியில்லாதவர் என மீண்டும் நிரூபணமாகியுள்ளது என பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் விமர்சித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக பெற்ற வெற்றி வெறும் ட்ரெய்லர் தான் என்றும் இதற்கான முழு படத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் அனைவரும் பார்ப்பார்கள் எனவும் அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தோற்கடிக்கப்படுவது உறுதி, பாஜக இடம்பெறும் கூட்டணி ஆட்சி அமைவதும் உறுதி என தமிழக பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார். ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்ட பெண்ணுக்கு அரசு செலவில் சிகிச்சை அளிப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். திருமண மண்டபங்களில் டிப்டாப் உடையில் உறவினர் போல் நுழைந்து மொய்ப்பணத்தை தொடர்ந்து திருடி வந்த பிரபல கொள்ளையன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒருநாள் கிரிக்கெட்டில் மோசமான சாதனையில் இந்தியாவை பின்னுக்கு தள்ளி இங்கிலாந்து முதலிடம் பிடித்தது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் இலங்கை மண்ணில் ஆஸ்திரேலியா மாபெரும் சாதனை படைத்தது. ஒருநாள் கிரிக்கெட்டில் மாபெரும் சாதனை பட்டியலில் கெயிலை பின்னுக்கு தள்ளிய ரோஹித் சர்மா.
தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் துப்பாக்கி சுடுதல், உயரம் தாண்டுதலில் தமிழகம் தங்கம் வென்றது. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்தி மூன்றாயிரத்து எட்நூற்று நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. தமிழகத்தில் இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.